Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பஞ்சதந்திர கதைகளில் ஒரு கதையை பார்ப்போம். பஞ்சதந்திர கதைங்கிறது விஷ்ணு சர்மா அவர்கள் ராஜகுமாரர்கள் அறிவாளிகளாக இருக்கிறதுக்காக தந்திரங்கள், அதாவது ஐந்து விதமான தந்திரங்களை அவங்களுக்கு கதை வடிவத்துல உபதேசம் செய்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதை வடிவத்துல இருக்கிறதுல தான் நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல ஐந்து தந்திரங்கள் என்னென்ன அப்படின்னா, முதல் தந்திரம் நட்பை கெடுப்பது, ரெண்டாவது தந்திரம் நட்பை பெறுவது, மூன்றாவது தந்திரம் அடுத்து கெடுப்பது, நான்காவது தந்திரம் அடைந்ததை அழிப்பது, ஐந்தாவது தந்திரம் ஆராயாமல் செய்வது. இதுல போலி சன்னியாசி அப்படிங்கிற கதையை நாம இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு நகரத்துல ஒரு மடம் இருக்கு. அது ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கு. அந்த மடத்துல ஒரு சன்னியாசி இருந்தார். அந்த சன்னியாசி அன்றாடம் வேள்விகளை செய்துக்கிட்டே இருக்காரு. அக்னிஹோத்திரங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தாண்டியும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வேள்விகளை செய்து கொண்டிருந்தார். அதனால அங்க இருக்கிற மக்கள், இந்த சன்னியாசி இவ்வளவு வேள்விகளை நடத்துறதுனால நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு அவருக்கு பரிசுகளை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த பரிசுகளை எல்லாம் சன்னியாசி என்ன செய்ய போறாரு? அதனால அந்த சன்னியாசி அதையெல்லாம் விற்றுட்டாரு. அப்படியே வித்துட்டதுனால அந்த பணம் நிறைய கிடைச்சது. அந்த பணத்தை எல்லாம் ஒரு பையில சோ போட்டு சுருட்டி கையில வச்சுக்கிட்டாரு. கையில இடுக்கி வச்சுக்கிட்டே இருக்காரு. அதை விட்டு நகர்றதே இல்லை. எங்க போனாலும் எங்க உட்கார்ந்தாலும் அவர் அதையே செய்துக்கிட்டே இருக்காரு. அப்போ அவரே நினைச்சுக்கவும் செய்யறாரு, பணத்தை சேர்ப்பதும் துன்பம், சேர்த்த பணத்தை கட்டி காப்பதிலும் துன்பம், அதை இழந்து விட்டாலும் துன்பம், செலவிட்டு விட்டாலும் துன்பம், சேச்சே எப்படி பார்த்தாலும் பணம் துன்பத்தை தான் தருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ஆனா அந்த பைய பத்திரமா பாதுகாத்துக்கிட்டே வராரு. இப்படி அவர் பாதுகாத்துக்கிட்டே வரத பார்த்த ஒரு திருடன் என்ன செஞ்சான்னா, இந்த பணத்தை எப்படி நாம திருடுறதுன்னு யோசிக்கிறான். அந்த மடமோ கல்லால ஆன கட்டடம், அதனால அதுல உடைச்சு ஓட்டை போட்டு அதுக்குள்ள போய் அதை திருட முடியாது. அப்ப எப்படித்தான் செய்யறது? அவர் எங்க போனாலும் அதை கையை விட்டு இறக்கவே மாட்டேங்கிறாரு. அப்போ நாம அவரை ஏமாத்தி அவர்கிட்ட நட்பு பாராட்டி நட்பை சம்பாதிச்சு அதன் வழியாதான் இதை திருட முடியும் அப்படின்னு அவன் திட்டமிடுறான். அதனால ஒரு ஆஷாட பூதியாக தன்னைய இது பண்ணிக்கிறான். ஆஷாட பூதினா வேஷம் போட்டுக்கிறது. உண்மையிலேயே அவங்க அப்படிப்பட்டவங்க இல்லை, அது போலியான வேடதாரின்னு அர்த்தம். அப்படி அவர் சன்னியாசி கிட்ட வேஷம் போட்டுட்டு வந்து ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு, சுவாமி இந்த உலகத்துல எனக்கு எந்த பிடிப்புமே இல்லை, நான் சன்னியாசம் வாங்கிக்க விரும்புறேன், சம்சார சாகரத்தை கடக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு எனக்கு நீங்க உபதேசம் செய்யுங்க அப்படின்னு வந்து பணிவா பவ்யமா கேட்கிறான். ஓ, சின்ன வயசுலயே உனக்கு இந்த அளவுக்கு சன்னியாசத்தின் மேல விருப்பம் ஏற்பட்டு போச்சா, அப்படின்னா நீ பாக்கியசாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவனுக்கு உபதேசங்களை செய்யறாரு.
ஆனா பாருங்க, அப்படி உபதேசம் செய்த பிறகும் அவர் ரொம்ப உஷாரா ஒரு விஷயத்த சொல்றாரு. பாருப்பா, நாம ரெண்டு பேருமே சன்னியாசிகள் அப்படின்னா சன்னியாசிகள் ஒரே இடத்துல கூடி வாழக்கூடாது. அதனால நான் மடத்துக்குள்ள இருக்கும்போது நீ மடத்துக்குள்ள வரக்கூடாது, நீ வெளியில தான் தங்கணும், நீ திண்ணையில படுத்துக்கணும், ராத்திரி நேரத்துல நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. அவன் சரின்னு அதை ஒத்துக்கிறான். அப்புறமும் ஒவ்வொரு நாளும் அவருக்கு தேவையான பணிவிடைகளை எல்லாம் செய்யறான். நான் அவங்களுடைய சீடன் அப்படின்னு அவருக்கு கால் அமுக்கி விடுறதுலேருந்து அவர் கூட ஒவ்வொரு இடத்துக்கு போறது வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அவன் அவ்வளவு பணிவிடைகள் செய்த போதும் அவர் அந்த பை வச்சிருக்காரு இல்லையா கையில, அதை அவனால பார்க்கவும் முடியல, அதை தொடவும் முடியல. அந்த அளவுக்கு போயிட்டதுனால என்ன செய்யறான், ஒரு நாள் இவரையே கொன்னுட்டா என்ன, எத்தனை நாளைக்கு தான் இப்படியே வேஷம் போட்டுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இவருக்கு பணிவிடை வேற செஞ்சுட்டே இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருக்கான். அந்த நேரத்துல ஒரு சிறுவன் வரான். அவன் இந்த சுவாமிகள்கிட்ட சீடரா இருந்தவருடைய மகன். அவன் வந்து கேட்குறான், சுவாமி எனக்கு உபநயனமாக போகுது, அந்த நேரத்துல நீங்க என் கூட இருக்கணும், நீங்க எங்களுடைய குரு, அதனால நீங்க எங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு கூப்பிடுறான். சரின்னு சொல்லிட்டு இந்த குருவும் கிளம்புறாரு. கூடவே சீடனாக இருக்கான் இல்லையா ஒரு ஆஷாட பூதி திருடன், அவனும் கூட வரா. ரெண்டு பேரும் போய்கிட்டே இருக்காங்க. போகும் வழியில ஒரு இடத்துல ஆறு, ஆறை கடக்க வேண்டியது. அந்த நேரத்துல இயற்கை உபாதைகளை கழிச்சுட்டு அவங்க அந்த இடத்துல நீராடிட்டு கிளம்பணும் அப்படின்னு அந்த இடத்துக்கு வந்த உடனே குரு அவ்வளவு நாளாக தான் கூடவே இருக்கிற இந்த ஆஷாட பூதியான திருடனை தன்னுடைய சீடன் அப்படின்னு நம்பி அவன் கையில அந்த பையை கொடுத்துட்டு, இதை பத்திரமா பார்த்துக்கோ, நான் குளிச்சு நீராடி முடிச்சு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறாரு. அவர் ஆற்றுக்குள்ளே இறங்கி முழுகும் பொழுது இவன் அந்த பணத்தோட ஓடி போயிடுறான். அதாவது நட்பு கொண்டாடி தன்னுடைய காரியத்தை எப்படி சாதிச்சுக்கிட்டான் இந்த திருடன் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த தந்திரத்தை சொல்வதற்கு தான் இந்த கதை இருக்கிறது. அதனால யார் வந்து எந்த அளவுக்கு நம்ம கிட்ட பணிந்து நின்றாலும் எவ்வளவு வேடம் போடுகிறார்கள், எவ்வளவு உண்மையாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க கிட்ட நெருங்கணும், அவங்க கிட்ட எந்த ஒரு ரகசியத்தையும் பகிர்ந்துக்கணும், அல்லது அவங்கள எந்த அளவுக்கு நம்பலாம்ங்கிறத முடிவெடுக்கணும். இதை சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த கதையோடு உறவாடுங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.